ஹலோ.
ஆ சார் வணக்கம் சார். பிஆர்ஓ சார் பேசுறீங்களா?
ஆமா சார், பிஆர்ஓ தான் பேசுறேன்.
சார் அண்ணா Sir annauniversity PRO Natarajan sir பேசுறீங்களா?
ஆமா சார், நடராஜன் தான் பேசுறேன். சொல்லுங்க சார், நீங்க யார் சார்?
ஆ சார் நான் journalist sir, freelance journalist sir.
Sir வணக்கம் சார். வணக்கம் சார், சொல்லுங்க சார்.
சார் வணக்கம் வணக்கம் சார். இது அண்ணா யூனிவர்சிட்டியில அண்மையில வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை நடந்தது.
ம்.
அதுல வந்து உங்களை தொடர்புபடுத்தி வந்து செய்திகள்லாம் தொலைக்காட்சியில அதே போல பத்திரிகைகள்ல வந்திருக்குங்க சார். ஆஹ் அதாவது அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில நடைபெற்ற அந்த பாலியல் வன்கொடுமைக்கும் உங்களுக்கும் தொடர்பு இருக்கிற மாதிரி சொல்றாங்க.
ம். ம்.
அதே போல அண்ணா யூனிவர்சிட்டியோட அந்த கேட் கண்ட்ரோல் முழுக்க உங்ககிட்ட இருந்ததாகவும், அங்க இருக்கக்கூடிய அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் நீங்க தான் அழிக்கிறதுக்கு உதவுனதாகவும் வந்து சொல்றாங்க சார்.
ம். ம்.
இந்த கேஸுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்புங்க சார்?
இது யார் சார் கேட்டது?
சார் இது நீங்க இதுல பார்த்தாவே தெரியும் சார், செய்தித்தாள்ல ஒரு முன்னணி செய்தித்தாள்ல.
இல்ல நீங்க கேக்குறீங்க, நான் உங்களுக்கு கேட்கணும்ல. நீங்க யார் சொன்னது உங்களுக்கு?
சார் நான் வந்து ஒரு சாதாரண ஒரு ஆளு தான் சார், நானு காமன் மேன் தான் சார், ஜேர்னலிஸ்ட் சார் நானு.
ரைட்டு சார், இந்த கேஸ் இது யார் போட்டது? இது யார் போட்டது அதை சொல்லுவீங்களா?
சார் அது எல்லா சார் நீங்க இப்படி கேட்க கூடாது சார். நீங்க உங்களை வந்து ஒருத்தர் வந்து குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு நீங்க தான் சார் பதில் சொல்லணும். நாங்க ஒரு ஜேர்னலிஸ்ட் கேட்கும்போது
இல்ல சார், இப்ப யார் கேட்டாங்கன்னு சொல்லணும். இப்ப எந்த ஆள் என்ன கேட்டாங்க, யாரு என்ன கேட்டா சொன்னா, இப்ப நீங்க கேட்டீங்க, இவ பலானவர் கேட்டாரு, நான் பதில் சொல்ல சொல்லலாம்.
சார் சார் நான் சார் சார் அதாவது சார் நாங்க வந்து ஒரு செய்தியை இப்ப தொலைக்காட்சியில பார்த்துட்டு சொல்றோம். அதாவது நீங்க வந்து ஒரு தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவர், பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தான் உங்ககிட்ட உங்களை பத்தி ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு, சரிங்களா?
ஓஹோ,
ஆஹ் ஆனா நீங்க ஒரு ஜேர்னலிஸ்ட் கேட்கும்போது நாங்க கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லாம நீங்க வந்து நீங்க இன்னொரு எதிர்கேள்வி கேட்டா அது சரியில்லைல்ல சார்.
புரியுது புரியுது சார். ஆமா சார், இப்ப கேட்காம நான் எப்படி நான் எப்படி சொல்ல முடியும் உங்களுக்கு? யாரா சொன்னா அது எப்படி சொன்னா நம்ம அதுக்கு பதில் தரலாம்.
சார் அதான் சார் சார் இப்ப சார் இப்ப நீங்க அண்ணா யூனிவர்சிட்டியில ஒர்க் பண்றீங்களா? எங்க ஒர்க் பண்றீங்க சார் நீங்க?
நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வெளியே வந்துட்டேன் சார். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வெளியே வந்துட்டேன், முப்பத்தொன்னு மூணு.
சார் நீங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வெளிவந்த நீங்க வந்து இன்னைக்கு வந்து அந்த அரசியல் கட்சி தலைவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க தான் அந்த கேட்டுக்கே கண்ட்ரோலு, சிசிடிவி கண்ட்ரோல்னு சொல்றாரு சார்.
சரிதாங்களா? ம்.
அது எந்த ஆதாரத்துல அதை சொல்றாரு சார்? உங்களுக்கு என்ன சார் தொடர்பு இருக்கு இன்னும் அங்க?
அவரு முன்னாள் முன்னாள் தலைவர் பிஜேபியில அண்ணாமலை ஒருத்தர் இருக்காருங்க. அவர் நேரா வந்து அவரே வந்து நேரா பார்த்துட்டு இத சொல்ற மாதிரி சொல்லிக்கிறாரு. இது வந்து எல்லாம் கற்பனையான கதை, சரிதாங்களா?
சார் அதாவது நெருப்பு இல்லாம புகையாதுன்னு சொல்லுவாங்க சார். ஏதாவது ஒரு விஷயம் இருக்கணும்ல சார்.
என்ன சார் நெருப்பு இருக்குது? என்ன நெருப்பு இருக்குது இதுல
சார் அதான் சார் எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கே சார். அதாவது கோட் சார் ஒரு sir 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 please sir ஒரு நிமிஷம் சொல்றதை கேளுங்க சார்.
சார்? அவர் ஒரு நாங்கெல்லாம் வந்து
கோட்டூர் சண்முகம் நம்ம ஒரு திமுக கட்சியினுடைய பிரமுகர்.
ம்
அவருக்கு வந்து நீங்க ஒரு ரெண்டு மூணு நாளைக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு பதினாறு இருபது தடவை நீங்க கால் பண்ணிருக்கீங்க.
ஓகே.
அப்படி என்ன சார் அவசியம் அது? அப்ப சம்பவம் நடந்த நேரத்துல நீங்க அவங்களோட அந்த உள்ளூர்ல இருக்கக்கூடிய மக்களோட முக்கியமான நிர்வாகிகள்ட்ட பேசிருக்கீங்க.
ஆ
அப்ப என்ன தொடர்பு சார் உங்களுக்கும் அந்த கேஸுக்கும்?
ஆ இதெல்லாம் கேளுங்க சார், அதெல்லாம் கேளுங்க, நான் சொல்றேன் அதெல்லாம் பதில். அதாவது கோட்டூர் சண்முகம் வந்து என்ன பேசுகிறாருன்னா, ஞானசேகரன் பாலியல் வழக்கில இருந்து காப்பாற்ற அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கும் சிசிடிவி கேமரா ரெக்கார்டிங் அழிக்க கூட்டு சதி செய்ததாகவும் பத்திரிகையில கூறுகிறாரு.
சார் அவரு அதாவது இன்னைக்கு அவங்க சொல்லி வந்து ரெண்டு மூணு நாள் ஆகுது. இவ்வளவு நாள் நீங்க என்ன சார் பண்ணீங்க? நீங்க நீங்க மறுப்பு இன்னைக்குதான் வந்து நீங்க அதாவது மான நஷ்டஈடு வழக்கு போட்டதா வந்து இன்னைக்கு வந்து நாங்க தொலைக்காட்சியில பார்த்தோம்.
சார் ஆ கரெக்டு சார்.
அது ஏன் இவ்வளவு வந்து காலம் தாழ்த்தி இதை செய்றீங்க சார்?
அவர் என்ன நடராஜன் சொல்லல.
இல்ல இல்ல சார், அதாவது
பொதுவா எந்த நடராஜன் இருக்கிற மூணு கேட்ல நடராஜன் நடராஜன் இருக்காரு. பழைய அதாவது ராணுவ சொல்லிட்டு ரிட்டையர்ட் ஆகி டாக்ஸி போல வந்து ஒருத்தர் உட்காந்துக்கிறாரு.
இல்ல சார், நீங்க பேசுறது ரொம்ப சாமர்த்தியமா பேசுறீங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா வந்து இதுல வந்து உங்களுக்கு தொடர்பு இருக்கிற மாதிரிதான் வந்து பல்வேறு ஊடகங்கள் வந்து தொடர்ந்து செய்தியை வெளி வெளியிட்டு இருக்கு.
ஆ சார், இந்த சண்முகம் வந்து எப்படின்னா என்னுடைய தம்பியோடைய நண்பர் அவரு.
ஓ, அப்ப நீங்க
சரிங்களா? நெருங்கிய நண்பர், இருபத்தஞ்சு ஆண்டுகால நண்பர் அவரு.
அப்ப உங்களுக்கு தொடர்பு இருக்கு அப்ப இதுல அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா சார், நண்பர் சார் அவரு. ஏன் நானும் அவரும் ஒரே வட்டத்துல இருக்கிறோம், பேசதான் செய்வோம்.
ம்
தண்ணி வரல, லைட் ஏறல, ரோடு போடல, கேட்க தான் செய்வோம்.
சார், அதாவது நீதிமன்றத்துல குற்றம் சாட்டப்பட்டவரும் அதே வட்டத்துல தான் சார் இருக்காரு. அப்ப எல்லாருமே நீங்க மூன்று பேரும்
அவரு செய்திருக்காரு, அந்த வட்டத்துல இருக்காரு. நாங்க ஏன் செய்ய போறோம்
அப்ப மூணு பேரும் ஒரே வட்டத்துக்குள்ள இருக்கிறீங்கன்னு தான் சார் பொதுவான ஒரு கருத்து நிலவுது.
சார்? இது வரைக்கும் ஞானசேகரன் யாருன்ற இது வரைக்கும் தெரிஞ்சு கிடையாது.
ம்
சமூகத்துக்கு கேட்கறீங்க, இந்த பதில் சொல்றேன். சமூகத்துக்கு கேட்கறீங்க, இந்த பதில் சொல்றேன். சமூகம் வந்து நானும் ஒரு இருபது வருஷம் பார்த்தா இருக்கிறேன், சின்ன குழந்தை பார்த்தா இருக்கிறேன்.
ம் இல்ல சார், நீங்க அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு ஒரு முக்கியமான பொறுப்புல இருந்திருக்கீங்க.
ஏன்னா ம்
அதே உள்ளூர்ல இருக்கக்கூடிய அரசியல் கட்சி பிரமுகர்கள்ட்டையும் நல்ல தொடர்புல இருக்கிறீங்க. அப்ப நீங்க ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு நபரா தான் இருக்கிறீங்க.
ஆமா
அப்ப ஒரு குற்றவாளிக்கு நீங்க ஏன் துணை போயிருக்க கூடாதுன்ற ஒரு கேள்வியை தான் அண்ணாமலை சார் வச்சிருக்காரு சார்.
ஆ சார், நான் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துல பிஆர்ஓ இருந்துக்கிறேன், கல்வித்துறையில பிஆர்ஓ இருந்துக்கிறேன். எல்லாருமே எனக்கு தெரியும். அதாவது தெரியும், நான் தப்பு வச்சுக்க மாட்டேன், பாசிட்டிவா தான் பேசுவேன் எல்லாத்துலயும். இந்த வழக்குல தான் என்னை வந்து ரொம்ப குடும்பக்காரர் மாதிரி சித்தரிச்சு அவர் அண்ணாமலை பேசுறாரு. அது பெரிய தவறு அது.
சரிங்க சார். அதாவது நல்ல கேள்விகளுக்கு வந்து நீங்க உங்களால விளக்கத்தை வந்து கொடுத்துருக்கீங்க. ஏன்னா மேலும் வந்து நம்ம கேட்க முடியாது.
ம்
ஏன்னா இது வந்து கோர்ட்ல வந்து நீங்க வழக்கு இருக்கு.
சார், இப்போ நான் ஒண்ணு கேக்குறேன் சார், இப்ப அண்ணாமலை.
ஆ.